இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு a cube minus 9ax square, a minus 3x whole square ஆகியவற்றினுடைய மீ பெரு பொது வகுத்தியை காண்க. அதாவது HCF நாம கண்டுபிடிக்கணும். இதுக்கு நாம முதல்ல கொடுத்திருக்கக்கூடியதை காரணிப்படுத்தி எழுதணும். ஃபர்ஸ்ட் a cube minus 9ax ஸ்கொயரை நான் எடுத்துக்கிறேன். இதில் இங்கே a cube இருக்கு, இங்கே a இருக்கு. இது ரெண்டுத்துலேருந்தும் ஏயை பொதுவாக வெளில எடுக்கிறேன். ஏ கியூப்லேருந்து ஏ வெளில போயிடுச்சுன்னா அங்கே ஏ ஸ்கொயர் இருக்கும். 9ax ஸ்கொயர்லேருந்து ஏ வெளில போயிடுச்சுன்னா 9x square இருக்கும். இந்த 9ஐ நாம் 3 ஸ்கொயர் அப்படின்னு மாற்றி எழுதலாம். ஸோ அந்த 3ஐயும் எக்ஸ் ஸ்கொயரையும் சேர்த்து 3x whole square அப்படின்னு நான் மாற்றி எழுதிக்கிறேன். இது a square minus b square அப்படிங்கிற ஃபார்முலா படி வருது. ஸோ அந்த ஃபார்முலா படி a plus b, a minus b அப்படின்னு இதை நான் பிரித்து எழுதிக்கிறேன். இப்போ நான் இதை காரணிப்படுத்தியாச்சு. இப்போ அடுத்ததுன்னா a minus 3x whole ஸ்கொயரை காரணிப்படுத்தணும். ஆக்சுவலாக இவங்க இதை காரணிப்படுத்தி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அளவுலையும் பொதுவாக இருக்கக்கூடியதை தான் நாம் மீ போ வ அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டுத்துலையும் எது பொதுவாக இருக்கு? a minus 3x. இங்கேயும் a minus 3x இருக்கு, இங்கேயும் a minus 3x இருக்கு. ஆனால் இங்கே ஸ்கொயரில் இருக்கு, இங்கே ஸ்கொயர் இல்லாமல் இருக்கு. எப்போதுமே மீப்போவால் பவரில் எது கம்மியாக இருக்கோ அதுதான் ஆன்சராக எடுத்துக்கணும். ஸோ a minus 3x அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய மீ போ வ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.